டாப் செவன் சப்த சிரஞ்சீவிகள் யார் என்று தெரியுமா? ஏழாம் இடத்தில் விபீஷணன், தர்மம் காப்பவர், ராவணனின் தம்பி, சத்தியம் நீதியை நிலைநாட்டும் சக்தி பெற்றவர், விஷ்ணு வழிபாட்டில் அமரர். ஆறாம் இடத்தில் கிருபாச்சாரியர், அறம் மற்றும் யுத்தக்கலை போதனையின் சக்தி, குருக்ஷேத்திர போரின் பின் உயிருடன் மீதமுள்ள யுத்தாச்சாரியர், குருநிலையம் காக்கும் சாத்திய சக்தி பெற்றவர். ஐந்தாம் இடத்தில் வேதவியாசர், ஞானத்தின் சக்தி, வேதங்களை தொகுத்தவர், மகாபாரதத்தை எழுதியவர், ஆன்ம ஞானம், தபசு, காலத்தை மீறிய அறிவு இவரது சக்தி. நான்காம் இடத்தில் மகாபலி, தர்மம் மற்றும் தானம் மற்றும் ஆட்சி சக்தி, விஷ்ணுவின் வாமன அவதாரத்தால் அடிமேல் பந்தப்பட்டாலும் இன்னும் பாகவதரின் அனுகிரகத்தில் வாழ்கிறார், மக்களின் நலனை விரும்பும் சக்தி. மூன்றாம் இடத்தில் அஸ்வதாமா, அமரத்துவம் மற்றும் யுத்தத்தின் சக்தி, குருக்ஷேத்திர போரில் சபிக்கப்பட்டவர், மரணமின்றி வாழும் சக்தி கொண்டார், ஆனால் நித்திய துன்பத்தில் வாழ்கிறார், போர்திறனில் யாருக்கும் இணையில்லாதவர். இரண்டாம் இடத்தில் பரசுராமர், கோபம் மற்றும் தண்டனையின் ஆதிசக்தி, சிவபக்தரும் ஆயுதங்களில் வல்லவரும், இருபத்தி ஒரு முறை க்ஷத்ரியர்களை அழித்த சக்தியாளர், போர்க்கலைகளின் நிபுணர். முதலாம் இடத்தில் உங்கள் எல்லாருக்கும் அவரை பற்றி தெரியும். அவர் ஹனுமான், அசுர சக்தியை அழிக்கும் வலிமை, அசாதாரண உடல் வலிமை, வானில் பறக்கும் திறன், அழிவில்லாத உயிர், பரமபக்தி, ராமபக்தி, யோக சக்தி, மனவேகத்தில் செல்லும் திறன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்க.